ஹாய் மக்களே, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்துட்டு பர்த்டே வருதுங்க. அதுக்கு shopping வந்துட்டு போயிருந்தோம். அதை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த vlogல பார்க்க போகிறீங்க. நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக வந்துட்டு அவனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் ஏதோ ஒரு காரணத்தால் பார்த்திங்கன்னா ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கிப் ஆகிற மாதிரி தான் இருந்தது. பட் பையன் பொக்குன்னு போயிடுவான், கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஃபர்ஸ்ட்டு போனது பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ் வந்துட்டு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேம்ஸு, டிவி, அண்ட் then சின்சானு, எலிஃபண்ட்டார் அந்த பொம்மை இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. கேம்ஸை பார்த்ததும் நம்ம ஆளுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. நேராக அவன் பாட்டுக்கு பயமே இல்லாமல் அவன் மட்டும் தனியாகவே போயிட்டான். சரி, எங்களுக்கு தான் வந்துட்டு தனியாக விட வேணாமே சொல்லிட்டு தனியாக வந்துட்டு போனோம். போயிட்டு கேமில் வின் பண்ணிட்டானான். அதனால் அந்த பாப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாஸ்க் வந்துட்டு கொடுக்குது. அது சார் போட தெரிலனாலும் எப்படியோ ஒன்று போட்டுட்டான். அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவையும் போய் கூட்டிகிட்டு வரோம். அப்பா நீயும் வந்து கேம் விளையாடு, நீயும் வின் பண்ணி எனக்கு ஒரு மாஸ்க் வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்தான். அவங்க அப்பாவும் பார்த்திங்கன்னா பையன் பொக்குன்னு போயிடுவான்னு சொல்லி வந்தாங்க. இது என்ன கேம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாம் அதுக்கப்புறம் ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஆர்டராக எடுக்கணும். அதுதான் வந்துட்டு இதோட இது. பட் நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, நான் இல்லை, அவர் என்ன நினச்சாரு அப்படின்னா, இப்போ லைனாக சொல்லணும், two three one six two eight nine அந்த மாதிரி சொல்லணும்னு நினச்சாரு. அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தார். அதுக்கப்புறம் தான் அந்த பாப்பா சொல்லிச்சு ஆர்டராக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஆர்டராக எடுத்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி சான்ஸ் கொடுத்தாங்க. வின் பண்ணோமா இல்லையான்னு சொல்லி பாருங்கள். Six seven eight nine ten சூப்பருங்க. அவர் எல்லாமே கரெக்டாக வந்துட்டு போட்டார். போட்டதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இன்னொரு மாஸ்க்கும் கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கேம் என்னது பார்த்திங்கன்னா சும்மா அந்த மூணு இது ஒரே கலரில் வரணும் பார்த்திங்களா, அந்த இது அதுவுமே ட்ரை பண்ணார். பட் அதில் சார்னால் ஜெயிக்க முடியலை. எவ்வளோ நேரம் இதுலேயே டைம் போயிடுச்சுங்க. சரி, நாங்களும் பையன் கொஞ்சம் என்ஜாய் பண்ணால், எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால சரி ஓகே இதையாவது என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோங்க. ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த கேம் இருக்குன்னு இன்னொரு கேம் சொன்னாங்க. அது வந்துட்டு என்னென்னா இந்த டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு கரெக்டாக கீழே விழுகாமல் ஒவ்வொரு டம்ளராக எடுக்கணும். அந்த கேம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு போகிறோம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே அவுட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆளுக்கு ஒவ்வொரு கலர், நான் ஒரு கலர், இந்த பாப்பா ஒரு கலர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் ஆளுக்கு ஒவ்வொரு கலர் வச்சுக்கிட்டோங்க. ஒவ்வொரு கலர்லேயும் ஆளுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு டம்ளர் எடுக்கிற மாதிரி. ஃபஸ்ட் ரவுண்டில் எல்லோரும் ஒவ்வொரு டம்ளர் எடுக்கணும், செகண்ட் ரவுண்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டம்ளர் எடுக்கணும். அந்த மாதிரி பண்ணோம். அதுலேயுமே பார்த்திங்கன்னா இதாயிட்டோங்க. இதே காயினே பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் நகர்த்துறதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பாப்பா ஒரு ரெண்டு மூணு சான்ஸ் கொடுத்துச்சு. பரவாயில்லங்க. மற்ற நாங்கள் இது வரைக்கும் கேம்ஸ் விளையாண்ட பக்கம் மற்ற பக்கம்லாம் இந்த மாதிரி கொடுக்கல. இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா சான்ஸ் கொஞ்சம் கொடுத்தாங்க. நாங்கள் கேட்காமலே அண்ணா நீங்கள் விளையாடுங்கண்ணா, இன்னொரு சான்ஸ் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த டைம் போய் ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு இருந்தேன். அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணு தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ஆள் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். நம்ம பொம்மைலாம் பார்த்திங்கன்னா அதோ இந்த கேம் தான். இதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒவ்வொன்றும் வந்துட்டு உழுகாமல் எடுக்கணும். இது வீடியோஸ் அதிகமாக எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ட்ரெஸ் எதுவுமே செட் ஆகலை. கேம் விளையாண்டதோட சரிங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருகுமுகுமுன்னு விரட்டிக்கிச்சுங்க. சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். ட்ரெஸ்ஸு கடைக்குள்ளே போனால் மட்டும் எவ்வளோ நேரம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா தெரியாது, சீக்கிரம் டைம் போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அடுத்தது வந்துட்டு இங்கே பக்கத்துலேயே இருந்ததுனால பரணிக்கு வந்தோம். பரணிக்கு வந்தாவே சாருக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்துட்டு இந்த இடத்துல ஐஸ்கிரீம், ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க, ஐஸ்கிரீம் இல்லாமல் போக முடியாது. என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லி கேட்டோம். சாக்லேட் தான் வேணும்னு சொல்லி கேட்டான். சாப்பிட்டு ஒரு ரெண்டு வழியே பார்த்திங்கன்னா சாருக்கு வந்துட்டு அந்த இது வந்துட்டு பிடிக்கல. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஆளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கல. அதனால் என்ன பண்ணுறான்னு சொல்லி நீங்களே பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணியிருப்பான்னு நினச்சிருப்பீங்க? வேணான்னு சொல்லிட்டு போ ட்ரெஸ் எடுக்க போகணுன்னு தான் நினச்சிருப்பீங்க. அதை ஃபுல்லாக முக்கால்வாசி சாப்பிட்டு கடைசி வாயை அவங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஐஸ்கிரீம் மேங்கோ ஃப்ளேவரில் வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழுக. சரி ஓகே கேட்குறானே பொக்குன்னு போயிடும், கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுக்கறதில்ல. இருந்தாலும் இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். வெனிலா ஃப்ளேவரில் பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். சாருக்கு வந்துட்டு மேங்கோ ஃப்ளேவர் வேணும்னாரு. கண்டிப்பாக அது அவனுக்கு டேஸ்ட்டு பிடிக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இதே வாங்கி கொடுத்துட்டு ஒரு வழியாக உள்ளே கிளம்பியாச்சுங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்க உள்ளே அலோ இல்லை. இங்கே போனதையுமே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே கேமுங்க. கேமை பார்த்தா விடுவானா, போன உடனே உள்ளே போயிட்டான். இந்த பால் எல்லாமே நான் தான் பொறுக்குவேன் நான் தான் பொறுக்குவேன்னு சொல்லிட்டு ஒரே ரகலை. இங்கே பாருங்கள், பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டப்பாக்குள்ளே மூணு பால் இருக்கும். அந்த மூணு பாலுமே பார்த்திங்கன்னா வெளியில் சிந்தாமல் எடுக்கணும். பால் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியில் சிந்தக்கூடாது. அந்த மாதிரி லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா மூணு கேமும் நாலு கேம்லேயும் வின் பண்ணோம். பரணியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேமுக்கும் ஐம்பது ரூபா. நம்ம இருக்கிற ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்துட்டு ஆஃபர். நான் ரெண்டு டைம் ட்ரை பண்ணேன். ரெண்டு டைமே பார்த்தீங்கன்னா கீழே பால் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. இது என்ன கேம்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்தந்த கலர் பாலை எடுத்து ஒரு நிமிஷத்தில் ஆறு ஆறு பால் பார்த்திங்கன்னா இந்தந்த இதுக்குள்ளே போடணும்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அண்டு கம்ப்யூட்டர் ஜோசியம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. கம்ப்யூட்டர் ஜோசியம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதை பார்த்ததும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போயிட்டேன். சீரியஸாங்க சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எனக்கு வந்துட்டு இந்த கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். எனக்கு வந்துட்டு அவங்க சொன்னது எல்லாமே அது சும்மா ரெக்கார்டடா என்ன ஏது எதுவுமே எனக்கு தெரியல. நான் இப்போ எப்படி கஷ்டப்படுறேன், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, நான் தூங்குறது எப்படி இருக்குது, அண்டு என் நிலமை எப்படி இருக்குங்கிறத அப்படியே அக்யூரேட்டாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்டையும் வந்துட்டு கூப்பிட்டு அவருக்கு இதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னார். பட் அவருமே பார்த்திங்கன்னா கேட்டதுக்கப்புறம் ஆமாம் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குதுன்னு தான் சொன்னார். எப்படி அது கரெக்டாக சொல்லுதுன்னு தெரியலை. ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக தான் இருக்குது. நாங்கள் இதை கேட்டுட்டு இருக்கும்போது பையனை திடீர்னு காணோம். ஐயோ இதை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு பையனை காணாமேன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. கடைசியாக சார் பார்த்திங்கன்னா அவன் பாட்டுக்கு இந்த மாதிரி டேட்டு போடுறவங்க கிட்ட வந்து டேட்டு போட்டுட்ருக்கான். போன வருஷம் இந்த மாதிரி மே மாதம் இவனுக்கு ட்ரெஸ் எடுக்க தாங்க வந்திருந்தோம். எங்கள் ச பரணியில் தான் வந்திருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா குட்டி பையனாக இருந்தான், டேட்டூலாம் போட்டுக்க மாட்டேன்ட்டான். நாங்கள் தான் டேட்டு போட்டுட்டு போனோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆள் பெரிய ஆள் ஆனதுனால அவனே டேட்டு வேணும்னு சொல்லி எங்களை விட்டுட்டு அவன் போய் போடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மருதாணி வைக்கிறதுக்காக வந்துட்டோம். கோனு நானும் வந்துட்டு கோன் வச்சுருந்தேன். பட்டு அதை கிளிப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆள் வந்துட்டு கோன் வைக்கிறதுக்காக வந்திருக்காரு. கோன் வச்சதெல்லாம் பத்தலைன்னு சொல்லிட்டு நெயில் பாலிஷும் வேணும்னு சொல்லிட்டு நெயில் பாலிஷ் வச்சுருக்காங்க. இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு அவனே போய் கை காட்டி நாங்களாம் போட்டுக்கோன்னுலாம் சொல்லலை, அவனே பார்த்திங்கன்னா நல்லா கையை காமிச்சு போய் உட்காந்துருக்கான். கண்டிப்பாக ஒரு டே நீங்கள் ஒன் டே வந்துட்டு நீங்கள் அவ்வளோதான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, உங்கள் கிட்ஸோடு வந்துட்டு ஃப்ரீயாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே நீங்கள் பரணிக்கு வரலாங்க. சென்னை சில்க்ஸில் கூட பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கேம்ஸ் இல்லை. இங்கே பரணியில் நிறையா அந்த எப்படி சொல்கிறது, அந்த டாய்ஸ் மாதிரி அந்த பொம்மை மாதிரி போட்ட மனுஷங்க அந்த மாதிரி இந்த மாதிரி கோனு, நெயில் பாலிஷு, கேம்ஸ் எல்லாமே இருக்குது. கேம்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வின் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அதோ இங்கே பாருங்கள், நம்ம ஆள் பாருங்கள், பயமே இல்லைங்க, அவள் பாட்டுக்கு போயிட்டான்.
பின்னாடி பாரு.
கேம்ஸில் வின் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு கேமுக்கும் பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது டைம்,
தங்கம் இங்க பாரு, அப்பா பாரு,
சாரி ஐம்பது ஐம்பது டைம்னு சொல்கிறேன், ஐம்பது ரூபா. நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முந்நூறுரூபாய்க்கு ஒரு டாப் எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஐம்பது ரூபா லெஸ் பண்ணியிருப்பாங்க.
இங்க பாரு, அப்பா பாரு.
பில் அமௌண்ட்லேருந்து நீங்கள் டூ ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணால் போதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லி நம்ம பையனை ட்ரை பண்ணோங்க. நாங்கள் கோன் வச்சிட்ருக்கும்போது அவன் பாட்டுக்கு சொல்லலை, அவன் பாட்டுக்கு விட்டுட்டு அந்த பொம்மை பின்னாடி போயிட்டான். நாங்கள் திரும்பி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வரவே இல்லைங்க. நாங்கள் ஒளிஞ்சிருந்து அவனையே தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், வந்து நாங்கள் இங்கே தான் உட்காந்துருந்தோம். அதனால் வந்து தேடினான். தேடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பாருங்க, அவன் பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பயம் இல்லை, ஐயோ இங்கே தானே நம்ம அப்பா அம்மா இருந்தாங்க, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, எங்கே காணோம், நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லை. பக்கத்தில் இருக்க பலூன் தான் அவங்கக்கிட்ட போய் வாங்குறானே ஒழிய அம்மாவை காணோம் அப்பாவை காணோம்னு சொல்லிட்டு தேடவே இல்லைங்க. அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாச்சு. எங்கடா நம்ம காணோன்னு சொல்லி நர நல்லா அழுவான்னு நினச்சி தான் ட்ரை பண்ணேன். பட் அங்கே பாருங்கள், ஒரு துளி அழுகலை.
கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் கூட சரி ஓகே அழுதுருவான்னு சொல்லி நினச்சேங்க. ஆனால் அழுகவே இல்லைங்க. இந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபோன் நம்பர் வந்துட்டு சொல்லி கொடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் கோன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் பர்ச்சேசிங்கே போனோம். வந்தது என்னமோ பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்க, ஆனால் அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெஸ் எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்துட்டு போனோங்க. மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொன்னார். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எனக்கு வின் பண்ணுவேன் சொல்லி ட்ரை பண்ணாங்க.
கிளிப்பு தான் எடுத்தேன். திருப்பி காட்டு.
சொன்ன மாதிரியே ஐம்பது ரூபா வந்துட்டு ஜெயிச்சிட்டாரு. ஆனால் என்ன, நம்ம அதுக்கு முன்னாடியே பில் அமௌண்ட் பே பண்ணிட்டோம்.
ஹாய் சொல்லு.
அந்த ஐம்பது ரூபா லெஸ் பண்ணுறதுக்காக மறுபடியும் ஒரு செட்டு தம்பிக்காக ட்ரெஸ் எடுத்தோங்க.